மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை போக்குவரத்து சபையின் மட்டக்களப்பு சாலையினால் சுமார் 20 வருட பாலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மட்டக்களப்பு கம்பளை பகுதிக்கான பஸ் சேவை இன்று மீளவும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் மட்டு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு பிரதம அதிதியாக கலந்து கொண்டு புதிய பஸ் சேவையை ஆரம்பித்து வைத்தார். இலங்கை போக்குவரத்து சேவையின் மட்டக்களப்பு சாலையின் பதில் முகாமையாளர் தம்பிரட்னம் சந்திரகுமார் தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது.
அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்று ஒரு வருடத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் இருந்து கண்டியூடாக கம்பளை செல்லுகின்ற பஸ் சேவையினை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த பஸ் சேவையானது 20 வருடங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் இடம்பெறாமல் தொடர்ச்சியாக தேவையாக இருந்து கொண்டு வந்தது. அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த சேவையினை ஆரம்பித்திருக்கின்றோம். அதே போன்று இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த நாட்டு மக்களை தனது பிள்ளைகள் போன்று அந்த அன்பும் பாசமும் பாதுகாப்பையும் வழங்கி இந்த நாட்டை அவர் முன்னேற்றிக் கொண்டிருக்கின்றார். இதனை பொறுத்து கொள்ளாத எதிர்க்கட்சியினர் ஒன்று கூடி அதிலே அலிபாவும் 40 திருடர்களும் என்பதை போன்று அந்த திருடர் கூட்டம் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றது.
1,05,00,000 ரூபாய் செலவில் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையின் கீழ் உள்ள களுவாஞ்சிக்குடி விவசாய திட்ட வீதியின் புனரமைப்பு பணிகளை பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு ஆரம்பித்து வைத்தார். இந்நிகழ்வில் பிரதேச சபையின் தவிசாளர் மே வினோராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.